ஹாய் ஹலோ ஹாய், நான் உங்கள் Qatar house driver. என் யூடியூப் சேனல் JBIN friends. என் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பில்லர் கரெக்டாக பட்டனை தட்டி விடுங்க. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பசங்க ஸ்கூலுக்கு, பசங்களை கூப்பிட்றக்காண்டி கேர்ள்ஸ் ஸ்கூலு தான். இந்த ஒரு மாதத்துக்காண்டி வந்திருக்கிறேன். அந்த ஸ்கூலு அந்த வீட்டுக்கு தான் வண்டி ஓட்டுறேன். அடுத்து ஒரு மாதம் வேறு இடத்துல வந்திருக்கு வேலை. இதை முடிச்சுட்டு அங்கிட்டு போகணும். இப்போ ஸ்கூல்கிட்ட தான் நிற்கிறேன். இங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு நூறு மீட்ரு வரும். உள்ளே அங்கிட்டு போய் போய் கூப்பிட போகணும். இதான் ஸ்கூல் பேக் சைடு இருக்கிறோம். அப்படி முன்னாடி போகணும். இந்த ஆள் ஏன்னா நிற்கிதுல வண்டி கொஞ்சம் பா டிராஃபிக்காக தான் இருக்கும். போய் கூப்பிட போ வேலைக்காரி வந்துடுவா. வேலைக்காரி இல்லாமல் இங்கே லே வயசுக்கு வந்த பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வெளியே போக முடியாது, வர முடியாது. வேலைக்காரி கூடவே வந்துடுவாளுக. போயிருக்கிறா, கூப்பிட்றதுக்கு போயிருக்கிறா. நம்ம வந்து உள்ளே போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்கூல் வாசலுக்கு நேராக கொஞ்சம் பார்க்கிங் கிடைக்கிற கேப்பில் பார்க்கிங்கை போட்டுவிட்டு ஹாரன் அடிச்சிட்டோம்னா தெரியும். என் வண்டியை பார்த்து நேராக க்ளீனாக வந்துடுவா, வேலைக்காரி கூட்டிக்கிட்டு வந்துடுவா. அடுத்து மேடத்தை கூப்பிட போகணும். மேடம் ஸ்கூல் இங்கேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றே கால் கிலோமீட்டர் தான். மேடத்துக்கு ஸ்கூல் கூப்பிடும்போது உள்ளே பார்க்கிங் போட்டுடலாம். ஏன்னா ஸ்கூலு பசங்கள்லாம் போயிடுவாங்க. அவங்களும் கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ உள்ளே பார்க்கிங் போட்டுடலாம், பார்க்கிங் கிடைக்கும். மேடம் வர்றதுக்கு ரெண்டு மணி ரெண்டே கால் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் சாப்பிட போகணும். ஸ்கூலுக்கு மேடத்தையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு, பசங்களையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. உள்ளே இறக்கி வீட்டுக்குள்ளே இறக்கி விட்டாச்சு. வீடு இங்கிட்டு தான் இருக்குது, காட்டக்கூடாது. ஆமாம், போய்கிட்டு இருக்குது, என் ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு யூடியூப்போட மெத்தடு தெரியாத இளையராஜா சார் சாங்கு அவரோட மியூசிக் போட்டு ஒரு ரெண்டு மூணு ஃப்ரூட் வச்சு ஃப்ரூட்ஸு வச்சு போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃபோட்டோ வச்சு இளையராஜா சார் சாங்கு போட்டு விட்டேன். எம்ஜிஆர் சார் பாட்டு டைட்டில் வரும்ல, அது மாதிரி எடிட்டிங் போட்டு போட்டு விட்டேன். அதில் எல்லாம் ஒரு நாலஞ்சு காப்பிரைட்டிங் வந்துருச்சு. அந்த இதை பற்றி விவரம் தெரியாது, காப்பிரைட்டிங் பற்றி நம்மளுக்கு விவரம் தெரியாது. பசங்க தான் சொன்னாங்க, யூடியூப்பில் வந்து ஒரு காப்பிரைட் வாங்கக்கூடாது, ரெண்டுக்கு வந்து வார்ன் பண்ணுவாங்க, மூணாவதுக்கு வந்து உங்கள் யூடியூப்பே ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படின்னாப்புல பசங்க சொன்னாங்க. எனக்கு அந்த விவரம் தெரியாது. தெரியாமல் நான் என்ன பண்ணிவிட்டேன், சாங்கு போட்டு விட்டு மியூசிக்கு பேக்ரவுண்டில் போட்டு விட்டுட்டேன்.
அதான் ஒரு வேளை வியூவர்ஸு நம்மளுக்கு கம்மியாக இருக்கிறனால, சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கிறனால விட்டாலா என்ன ஏதுன்னு தெரியலை. ஏன்னா இங்கிட்டு வேலைக்கு வந்தனால பசங்களையும் பார்க்க முடில. யூடியூப்பை பற்றி அந்த பசங்களுக்கும் தெரியும், அங்கே போய் தான் கேட்கணும். இந்த மாதிரி அஞ்சு கிட்ட இருக்குது, எப்படி வேறு யூடியூப்பு புதுசாக யூஸ் பண்ணலாமா என்னன்ட்டு கேட்கணும். ஒரு சில வீடியோலாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது, யூடியூபருக்குள்ள வீடியோலாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அவங்களே சொல்லுவாங்க இந்த மாதிரி போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். ஒரு வீடியோ பார்க்க பார்க்க தான் எனக்கு தெரியுது. எப்படி என்னன்னு தெரியல, பசங்கள்ட்டையும் கேட்போம். எங்கள் இது இந்த வண்டி தான் லேண்ட் க்ரூசர் மேடம் கூப்பிட்டு போகிறதுக்கு, இது வெளியே மேடத்துக்கு பசங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு லேண்ட் க்ரூசர் தான். நாங்கள் போகிறதுக்கு வந்து இந்த அன்றைக்கி இதில் ஜிஎம்ஸ் வெளியே நாங்கள் கடை தெருவுக்கு வீட்டுகளுக்கு ஜாமான் வாங்குறதுக்கு போகிறா இருந்தால் இந்த ஜிஎம்ஸை தான் எடுத்துக்கிட்டு போகணும். பெரிய ஜிஎம்ஸு பிக்கப்பு. எதுவும் இதில் வந்து பேசுகிறதுல மிஸ்டேக் இருந்தாலும் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு thank you. Next வீடியோவில் பார்ப்போம். Welcome.